மதுரை மீனாட்சி திரையரங்கில் உலகம் சுற்றும் வாலிபன் திரையிடப்பட்டது. அது திரையிடும் அன்று எப்படி அது அந்த தியேட்டரில் வந்து திரையிடப்பட்டது என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு அதிசயமான விஷயம். எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க, எப்படிடா இப்படி நடந்தது என்று. அது என்ன என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது நான் கேள்விப்பட்ட சம்பவம் தான், அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு நேரடியாக சென்று நான் பார்க்கவில்லை, கேள்விப்பட்ட விஷயம்தான். இந்த உலகம் சுற்றும் வாலிபன் மதுரை மீனாட்சி திரையரங்கில் திரையிடப்படும் என்று பிட் நோட்டீஸ்லாம் அடித்து ஆட்டோலாம் சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. தே நேரமாக ஆக தேட்டரில் கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. அப்போ தேட்டர் வாசலே ஒரு ஐம்பது அறுபது பேர் நின்றுக்கிண்டு, டேய் இன்றைக்கி படம் வராது, படம் கிடையாது, போங்க போடான்னு எல்லாரையும் மிரட்டி திருப்பி அனுப்பி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த திரையரங்கின் உரிமையாளர் அங்கேருந்து வந்து, இங்கே பாருங்கள், என் தேட்டர் வாசலில் நின்றுக்கிண்டு என்னுடைய இடம், இந்த காம்பவுண்டுக்குள்ளே நின்று இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, ரொம்ப எதனா பண்ணிங்கன்னா உங்கள் அளவுக்கு நானும் இறங்கிடுவேன், நீங்கள் என் தேட்டரை விட்டு ஒரு நூற்றம்பது அடிக்கு அந்தாண்ட போய் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, இதுக்குள்ளே எதுவும் பண்ணக்கூடாது என்று அவர்களை மிரட்டி அனுப்பிவிட்டார். அவர்களும் சரிடா நம்ம அங்கே போய் பார்க்கலாம்னு சொல்லி அங்கே போய் நின்றுக்கிண்டு எல்லோரையும் விரட்டி கொண்டு, ஏய் படம் கிடையாது, வரவர்களெல்லாம் விரட்டி கொண்டிருந்தார்கள், போ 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 என்று மிரட்டி கொண்டிருந்தார்கள். ஒருத்தர் ரெண்டு பேராக வந்தால் தானே இப்படி மிரட்டி அனுப்புவாங்க. எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நூறு இரநூறு பேராக சேர்ந்து சேர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவே அவர்கள் என்ன, சும்மா அவனை டேய் படம் கிடையாதா, ஏன்டா வீணாக போய் வேஸ்ட் பண்ணுறீங்க, காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணுறீங்க, படமே வராதுடா, இந்த படமே வெளியிலேயே வராது, போங்கடா என்று கே போட்டு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் கேட்கல, எல்லாரும் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. நேரம் ஆக ஆக கூட்டமான கூட்டம், வெறும் தலை தான் அங்கே, அவ்வளோ கூட்டம் வர ஆரம்பிச்சது. எல்லோரும் எப்படி டிக்கெட் வாங்கி உள்ளே போனாங்க? டிக்கெட் எங்கே வாங்கினாங்க? நேராக போக வேண்டியதே கவுண்டரில் ரூபாய் போக வேண்டியது, உள்ளே போக வேண்டியது, நேராக போக வேண்டியது கவுண்டரில் ரூபாய் போட வேண்டியது, உள்ளே போக வேண்டியது. எந்த இடம் இருக்கோ அங்கே போய் உட்காந்துங்கன்னா தேட்டர் ஹவுஸ்ஃபுல். வெளியில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் நிற்கிறாங்க, அடுத்த ஷோ, அதுக்கு அடுத்த ஷோ, அதுக்கு அடுத்த ஷோன்னு அவ்வளோ கூட்டம். எல்லாரும் எதிர்பார்ப்போடு நிற்கிறாங்க. தலைவன் முகத்தை பார்க்கணும், தலைவர் படத்தை பார்க்கணும்னு அவ்வளோ கூட்டங்க. இப்போ படப்பெட்டி வரல. எல்லோருக்குமே சந்தேகம், என்னடா நேரம் ஆகிட்டு படப்பெட்டி வரலையே வரலையேன்னு. அப்போ ரெண்டு முறுக்கு விற்கிற ரெண்டு பசங்க வந்து முறுக்கு விற்க வந்தானுங்க. இந்த தேட்டரில் படம் கிடையாது போக போன்னு விரட்டுனாங்களா அவங்கள, அடா எங்கடா போகிறீங்க? நான் என்ன முறுக்கு விற்க, ஏன்டா படமே கிடையாது, படமே வராதுங்கிற, முறுக்கு விற்று என்னடா பண்ண போகிறேன், போடா மு படம்லாம் வராது, முறுக்கெலாம் விற்க வேண்டாம் போங்க. இல்லைண்ணே அந்த இருக்கிற கூட்டத்தில் விற்றா எனக்கு சீக்கிரம் விற்று போடும், நான் காசை வாங்கிட்டு வீட்டில் போய் சாப்பிடுவேன் என்ன, ஆனால் விடுங்க என்ன விடுங்கன்னு கெஞ்சுறாங்க. சரி சரி போங்கடா, போ போய் விற்றுட்டு போங்க, விற்றுட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ரெண்டு முறுக்கு எடுத்துட்டாங்க. அதில் வேறு அவன் அவன் மீதி முறுக்கை வச்சுக்கிட்டு அவங்க தேட்டர் உள்ளே போய் முறுக்கு முறுக்குன்னு தேட்டர் உள்ளே போய் முறுக்கு விற்கிறாங்க, முறுக்கு விற்றுட்டு இருக்காங்க. விற்றுட்டு அந்த எம்டி முறுக்கு பாக்ஸோடு திரும்பி வந்துட்டாங்க. அவங்க திரும்பி வந்தோடனே பார்த்தீங்கன்னா தேட்டரில் உள்ளே வந்து இந்த வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னு முதல் பாட்டு உலகம் சாலைமல்ல அந்த பாட்டு ஓடின்னு இருக்கு. எல்லாரும் திகைச்சு போயிட்டாங்க. வெளில இருந்து ஐம்பது அறுபது பேர், என்னடா எப்படிடா படப்போட்டி உள்ளே போச்சு, ஏன்டா படப்போட்டி கார்லேயே வரல, லாரியில் வரல, எதுலேயுமே வரல, ஆளுங்கள்லாம் டான்ஸ் ஆடின்னு வரல, இது எப்படி உள்ளே போச்சுன்னு எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. ஆனாலும் தேட்டர் உள்ளே போய் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அவர் வேறு சொல்லியிருக்காரு, எப்படி நம்ம தலைவர்கிட்ட போய் நம்ம சொல்லலாம், அவர் பார்த்து உடனே சொல்லி அவங்க போயிட்டாங்க. அவங்க போன உடனே காரில் ரெண்டாவது ரயில் மூணாவது ரயில்னு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இந்த முதல் ரெண்டு ரீல் எப்படி தேட்டர் உள்ளே வந்தது அப்படின்னா, அந்த முறுக்கு விற்றுன்னு வந்தாங்களே ரெண்டு பசங்க, அதில் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் ஃபஸ்ட்டு ரீலை சுற்றி கீழே வச்சு அது மேலே நிறையா முறுக்கெல்லாம் அடுக்கி அவன் கொண்டு வந்தான். ரெண்டாவது பையன் ரெண்டாவது ரீலை வச்சு இதேமாரி பிளாஸ்டிக் பையில வச்சு முறுக்கெல்லாம் வச்சு அடுக்கி கொண்டு வந்தான். இவங்க மேலே முறுக்கை எடுத்துக்கிட்டாங்க. அவன் உள்ளே போயிட்டு எல்லா முறுக்கையும் விற்றுட்டு ரீலை கொண்டு அங்கே கொடுத்துட்டான் ஆப்ரேட்டர் ரூமில். அவர் படத்தை போட்டு விட்டார். இப்படி தான் அந்த படம் அங்கே ரிலீஸ் ஆனது. இதை நான் கேள்விப்பட்டது தான். அங்கே ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நூற்றம்பது நாளும் என்னமோ அந்த படம் அங்கே ஓடிது. நல்ல கலெக்ஷன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.